வலசைக்காடு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை
வலசைக்காட்டு VSK பெண்கள்
எல்லாருமே சிறப்பா ஓட்டுறாங்க. போன வருஷமும் நல்லா இருந்துச்சு, அதோட இந்த வருஷம் செம்மையா இருக்கு.
நாங்க நினைச்சதை விட அதிகப்படியா உற்சாகமா என்ஜாய்மெண்டா இருந்துச்சு மக்கள் அனைவருக்கும்.
மூணூர் நாடு வலசைக்காடு, சிவகங்கை மாவட்டம், இளையாங்குடி தாலுகா.
இது வீரமலைஞ்ச மண்ணு. இது ரெண்டாவது வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. ஒரு மாடை வந்து முந்துறது நானா நீனான்னு ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு பந்தயம்.
ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. மூணூர் நாடு வலசைக்காடு பந்தயம் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
இங்கே வந்து கோட்டையூர் கணேசன் ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் சிவகங்கை மாவட்டத்தை ரொம்ப தடை போட்டாங்க. தடை போட்டிருந்தாலும் ஆனால் 11 மாடு வந்து பெரிய லெவலில் தான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
பன்னீர்செல்வம் மொதல் மாடு, மேலாவது பன்னீர்செல்வம் மாடு முன்னாடி.
முன்னாடி.
இங்கே சின்ன மாடு நல்லா சேர்ந்துருக்கா, பெரிய மாடு ஒன்றும் இல்லை, சின்ன மாடு.
போன வருஷம் கோயில் கடிக்கிறதுனால நடத்த முடியாமல் போச்சு. இந்த வருஷம் கண்டினியூ, இனிமேல் இந்த வருஷம் வருஷம் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
வந்து 8 ஊர்ல வந்து பந்தயம் நடக்குது. அந்த ஊர் நல்லா சிறப்பா இருக்குது.
முறையில் ஆதி காலத்தில் நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் வீட்டுக்கு வீடு மண்டி மாடுகள் இருந்துச்சு. அதை வந்து பறைசாற்றும் வகையில் இப்போ வந்து எல்லாம் பைக்கு காருமா வந்துருச்சு. அதை பறைசாற்றுற வகையில் நம்ம வந்து பழமையை பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை தொடர்ந்து நம்ம நடத்தணும்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி வர்ணையாளர்கள், புகைப்பட கலைஞர் எல்லாருடைய சப்போர்ட்டோடையும் கிராமத்து இளைஞர்கள், மகளிர் மன்றம் எல்லாருடைய சப்போர்ட்டையும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் கிராமத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு.
வலசைக்காடு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இன்னைக்கு பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. வாங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வலசைக்காடு இன்னைக்கு பெண்களோட சவுண்டு முடியலப்பா, அவ்வளோ எனர்ஜியா எல்லா காலைக்கும் சவுண்டு போட்டுட்டு இருக்கீங்க. கத்துங்க, எல்லாரும் கத்துங்க. ஊரு
இங்கெல்லாம் கோபாலப்பட்டினம்.
கோபாலப்பட்டினம் பக்கத்து ஊரா? இன்னைக்கு வலசைக்காடு பந்தயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு.
நல்லா இருந்துச்சு.
உனக்கு நல்லா இருக்கு. இந்த வர்றேன். இன்னைக்கு போட்டிலாம் எப்படி இருந்துச்சு? எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
நல்லா ஓட்டுனாங்க.
சொல்லிருங்க.
சூப்பரா இருந்துச்சு, நல்லா ஓட்டினாங்க.
இன்னைக்கு வலசைக்காடு பந்தயத்துல இருக்கோம். சோ எந்த அளவுக்கு ஆண்களோட கூட்டம் இருக்கோ, சோ அதுக்கு நிகரா பெண்களோட கூட்டமும் எக்கச்சக்கமா இருக்கு. இன்னைக்கு 8 ஊர்ல பந்தயமா இருந்தாலும் இங்க பயங்கர சிறப்பாவும் நடந்துகிட்டு இருக்கு. நீங்களா எத்தனை மணிக்கு வந்துட்டீங்க?
நாங்க 7 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
6 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா? 6 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க. இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்கு?
செமையா இருந்துச்சு.
எப்படி ஓட்டுறாங்க எல்லாரும்?
எல்லாருமே சிறப்பா ஓட்டுறாங்க.
அப்படியே நீங்க சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
மாசா இருந்துச்சு.
எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்கன்னு சொல்லுங்க. அப்படியே கிட்ட வாங்க sister, சும்மா சொல்லுங்க.
நல்லா இருக்கு சிஸ்டர், செம்மையா இருந்துச்சு.
வலசைக்காடுல இது எத்தனாவது வருஷம்? சோ நம்ம ஊர்ல எவ்வளவு சிறப்பா நடத்துவீங்க அதை சொல்லுங்க.
ரெண்டாவது வருஷம். போன வருஷமும் நல்லா இருந்துச்சு, அதோட இந்த வருஷம் செம்மையா இருக்கு.
எல்லாரும் சூப்பரா ஓட்டுறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாருக்கும் நன்றி, thank you. Gokula Yadava இளைஞர் நட்பு பேரவை, மூணூர் நாடு வலசைக்காடு.
வலசைக்காடு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? ஓகே, இன்னைக்கு பந்தயம்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிருங்க.
சூப்பரா இருந்துச்சு.
எங்க யார் பேசுற அக்காவை காணோமே. நீங்க சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சுக்கா.
எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்கன்னு சொல்லுங்க.
ரொம்ப நல்லா ஓட்டுனாங்க.
சும்மா நினைக்கல.
வலசைக்காட்டு VSK பெண்கள்.
இன்னைக்கு எல்லாருமே எப்படி ஓட்டுனாங்க?
சூப்பரா ஓட்டுனாங்க.
இது எந்த கோயிலுக்காக, எங்க, எதுக்காக நடக்குதுன்னு சொல்லிருங்க.
கண்ணபிரானுக்காக மாட்டு வண்டிகை எல்கை பந்தயம் நடந்துச்சு.
இது எத்தனாவது வருஷம் நடத்திட்டு இருக்கீங்க?
இரண்டாவது வருஷம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட மொத்தம் 8 ஊர்ல பந்தயமாங்கா. இருந்தாலும் உங்க ஊர்ல எவ்வளவு வண்டி சேரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க? எப்படி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருக்கு?
நாங்க நினைச்சதை விட அதிகப்படியா உற்சாகமா என்ஜாய்மெண்டா இருந்துச்சு மக்கள் அனைவருக்கும்.
மார்னிங் பொழுது வெரி ஹாப்பியாக இருந்தது.
எங்க ஊர்ல இது ரெண்டாவது டைம் நடக்குது. சூப்பரா என்ஜாய் பண்ண மக்கள் அனைவரும். மாசா இருந்துச்சு. Entry super entry.
இன்னைக்கு வலசைக்காடு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்துல இருக்கும். இன்னைக்கு மொத்தம் 8 ஊர்ல பந்தயம். இருந்தாலும் இன்னைக்கு வலசைக்காடு பந்தயம் இந்த மண்ணை பத்தியும் இந்த ரேக்லாவை பத்தியும் சொல்லிருங்க.
கண்டிப்பான முறையில் நம்ம ஊர் வந்து மூணூர் நாடு வலசைக்காடு, சிவகங்கை மாவட்டம், இளையாங்குடி தாலுகா. நாங்கள் வந்து கடந்த 2 வருடமாக வந்து அதாவது கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சேர்ந்து மற்றும் மகளிர் மன்றம் சேர்ந்து இந்த விசேஷத்தை வந்து சீரும் சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த அதாவது எங்கள் ஊர் வந்து அதாவது மாடுகளுக்கு வந்து ரொம்ப பாரம்பரியமான முறையில் ஆதி காலத்தில் நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் வீட்டுக்கு வீடு மண்டி மாடுகள் இருந்துச்சு. அதை வந்து பறைசாற்றும் வகையில் இப்போ வந்து எல்லாம் பைக்கு காருமா வந்துருச்சு. அதை பறைசாற்றுற வகையில் நம்ம வந்து பழமையை பாரம்பரியத்தை விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த மாட்டு வண்டி பந்தயத்தை தொடர்ந்து நம்ம நடத்தணும்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி வர்ணையாளர்கள், புகைப்பட கலைஞர் எல்லாருடைய சப்போர்ட்டோடையும் கிராமத்து இளைஞர்கள், மகளிர் மன்றம் எல்லாருடைய சப்போர்ட்டையும் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் கிராமத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி உங்களுக்கு.
சீரும் சிறப்புமாக போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதிக மாடுகள் வந்துட்டு இருக்கு. இது வீரமலைஞ்ச மண். இது ரெண்டாவது வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இந்த மக்கள் பூரா ரொம்ப ஆர்வமாக இருந்துக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை வந்து மிகவும் சீரும் சிறப்புமாக கண்டுகளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்கள் பூராமே வந்து மாட்டு வண்டி பந்தயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துக்கிட்டு இருக்காங்க.
எந்த கோயிலுக்காக எந்த யார் நடத்துறாங்கன்னு சொல்லிருங்க.
இது கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் இந்த வலசக்காட்டில் நடந்துகிட்டு இருக்கு. மூணூர் நாடு வலசக்காடு. இந்த பந்தயம் வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டி போடுறாங்க? எல்லாரும் எப்படி ஓட்டுறாங்க? சிறப்பா.
ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கு. ஒரு மாடை வந்து முந்துறது நானா நீனான்னு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கு பந்தயம். ரொம்ப வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு பார்க்கறதுக்கு.
ஓகே, எல்லாருமே நல்லா ஓட்டுறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாரும் வந்திருந்த அனைத்து மாட்டு வண்டி உரிமையாளருக்கும் சாரதிக்கும் துணை சாரதிக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞரின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுனே?
சூப்பராக இருந்துச்சுப்பா பந்தயம், நல்லா இருந்துச்சுப்பா.
நீங்க எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் மேலூர், மதுரை மாவட்டம் மேலூர் கொட்டகுடி. மாடு ஓடுனது பன்னீர்செல்வம் மாடு, மேலவளவு.
இன்னைக்கு பெரிய மாட்டுல வந்துட்டு முதல் பரிசா?
ஆமாம், மொத மாடு பன்னீர்செல்வம், மொத மாடு மேலவளவு பன்னீர்செல்வம் மாடு முன்னாடி.
முன்னாடி.
ஆமாம்,
இன்னைக்கு பெரிய மாட்டுல போட்டி எப்படி இருந்துச்சுன்னா, இன்னைக்கு 8 ஊர்ல பந்தயம் இருந்தாலும் செட்டு எத்தனை மாடு சேர்ந்துருந்துச்சு? அதுல முதல் அடிக்கிறது 11.
அதுல முதல் அடிக்கிறது எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு?
நல்லா அடிச்ச மாதிரி எங்கள் மாடு தனியாக போயிடுச்சு. எல்கையில் வந்து தனியாக வந்துருச்சு. ரெண்டுமே தனியாக போயிட்டு தனியாக நல்லா ஓட்டினாங்க.
மத்தபடி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க. வாடகை கிடைக்கல, நல்லா இருந்துச்சு. பந்தயம் நல்லா இருந்துச்சு. நல்லா சிறப்பாக நடத்தினாங்க. சரி.
ரொம்ப நன்றி.
இப்போ வடக்கு இருந்தூர்.
ஓகே, இன்னைக்கு வலசைக்காடுல பந்தயம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிருங்க.
சூப்பரா இருக்கு.
போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
போட்டி ரொம்ப நல்லா இருக்குக்கா.
சொல்லுங்க.
நீங்க வந்ததாக்கா பெருமை இந்த ஊருக்கு. உங்களுக்காக தான் இங்க வந்தோமே பாக்குறதுக்கு. ஆமா,
இது ரொம்ப ஓவரா இருக்கு. என்னை கலாய்க்க போறாங்க எல்லாரும்.
உங்களை பார்க்க தான் வந்தோம் இங்க.
ஓகே, நீங்க இன்னைக்கு பெரிய மாடு சின்ன மாடு பாத்தீங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு 8 ஊர்ல பந்தயமா. ஆனா செட்டு சேருன்றது கொஞ்சம் பயமா தான் இருக்கும். இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
இங்க சின்ன மாடு நல்லா சேர்ந்துருக்கா. பெரிய மாடு ஒன்றும் இல்லை, சின்ன மாடு.
11.
ஆமா, சின்ன மாடுல இப்போ நல்ல நல்ல மாடு சேர்ந்துருக்கு. ஆமா,
சொல்லிருங்க.
சின்ன மாடு நல்லா இருந்துச்சு.
வந்திருக்க மாடு எல்லாமே நல்ல மாடு, நல்லா நீட்டாக பண்ணுறாங்க.
போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
செம்ம அருமையாக இருந்துச்சுக்கா.
இது மூணூர் நாடு வலசைக்காடு இரண்டாம் ஆண்டு நடத்தும் மாபெரும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு வடமா ரேக்லா.
நீங்க எந்த ஊருனே?
நான் லோக்கல் தான், இங்கே தான்.
வலசைக்காடு தான். இங்க எந்த கோயிலுக்காக நடக்குது?
கிருஷ்ணன் கோயிலுக்காக, கண்ணன் கோயிலுக்காக நடக்குது. இங்கே வந்து மூணூர் நாடு வலசைக்காடை முன்னிட்டு இன்றைக்கி ரெண்டாவது வருஷம் நடத்துகிறாங்க. போன வருஷம் கோயில் கடிக்கிறதுனால நடத்த முடியாமல் போச்சு. இந்த வருஷம் கண்டினியூ, இனிமேல் இந்த வருஷம் வருஷம் நடக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பராக இருந்துச்சு. எல்லா மாடுமே சிறப்பாக இருந்துச்சு. சின்ன மாடு இப்போ தான் போயிருக்கு. அடுத்து ரிசல்ட் தெரியும்.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு?
பெரிய மாடு போட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் குயிக்காக நடத்திட்டாங்க. அடுத்து நம்ம வடக்கு சாலை கிராமத்தில் வடமாடு பஞ்சாயத்து இருக்குது. அதுலேயும் வந்து கண்டிப்பாக கலந்துங்க.
இங்க ரேக்லாவை முடிக்கிறோம், சாலை கிராமத்துக்கு போறோம்.
கிராமத்து வடக்கு சாலை கிராமத்தில் ரேக்லா இது வடமாடு பஞ்சாயத்து இருக்குது, வந்து கலந்துங்க.
ஓகே, கண்டிப்பா.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வலசைக்காடு பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. மூணூர் நாடு வலசைக்காடு பந்தயம் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்குக்கா. தலை சிறந்த ஓட்டாளிகள் சிறப்பாக ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
அதான் சூப்பராக போயிட்டு இருக்குக்கா. இப்போ அடுத்து இப்போ பெரிய மாடு ஓடிட்டு இருக்கு, சின்ன மாடு ஓடி முடிஞ்சு இப்போ பெரிய மாடு ஓடிட்டு இருக்கு.
இன்னைக்கு மொத்தம் கிட்டத்தட்ட 8 ஊர்ல பந்தயம். நம்ம வலசைக்காடுல எப்படி எதிர்பார்த்தீங்க, செட்டு எப்படி சேரும் அப்படின்னு சொல்லி?
உண்மையிலே நம்ம பக்கத்து ஊர் ரொம்ப பெருமையாக இருக்கு. நீட்டாக நடந்துட்டு இருக்கு.
பெரிய மாட்டுல எவ்வளவு சேர்ந்துருந்துச்சு?
16 மாடு. 16 மாடு. 11. 11.
அண்ணா வணக்கம். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மூவலூர்லேருந்து வந்திருக்கோம்.
மூவலூர். மூவலூரும் பயங்கர ஃபேமஸ் தான் வடத்துக்கு.
கட்டுமாடு நிறையா கட்டுவான்.
இன்னைக்கு வலசைக்காடுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஊரை பத்தி சொல்லிருங்க, பந்தயம் எப்படி இருக்கு?
பந்தயம் நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்கு. பெரிய மாட்டு பந்தயம் ஓடிருச்சு. அடுத்து சின்ன மாட்டு பந்தயம் வரப்போகுது.
போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி நல்லா இருந்துச்சு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இது வந்து 8 ஊரில் வந்து பந்தயம் நடக்குது. அந்த ஊர் நல்லா சிறப்பாக இருக்குது. அடுத்து கட்டுமாடு இருக்குது. வடக்கு சாலை கிராமத்தில் கட்டுமாடு இருக்குது இன்னைக்கு. ஆமாம்.
உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம்? எல்லா இடத்துக்கும் போயிருவீங்க போல. என்னங்கய்யா?
நிறையா நிறையா இடம். இந்த இதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம் நாங்கள். சரி.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
இன்னைக்கு வலசைக்காடு பந்தயத்துல இருக்கும். ஸோ வலசைக்காடு வந்துட்டு மண்ணு வந்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா நடத்துற ஒரு ஊரு. ஆனா இந்த ஊரை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிருங்க. வலசைக்காடு.
வலசைக்காடு பொதுமக்கள்லாம் ரொம்ப நல்ல விதமாக இது வருஷம் வருஷம் இந்த விளையாட்டை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லவங்க. இந்த பக்கத்தில் இருக்க கோயிலை வந்து நல்ல விசேஷமாக கும்பிட்றாங்க.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னா ரேக்லா?
ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
போட்டிலாம் எப்படி போட்டாங்க இன்னைக்கு?
போட்டிலாம் சூப்பராக இருந்துச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் நாளைக்கு இன்னைக்கு ஒரு அங்கேயும் ஒரு மஞ்சு ஓட்டு இருக்குது.
கட்டுமாடு.
கட்டுமாடு.
10 மணிக்கு மேலே.
வலசக்காடு மண் யாதவ சமுதாயத்துக்குன்னே உள்ள மண். அதுலேயும் மிகப்பெரிய இந்த வடமாடு நிகழ்ச்சி இது எல்லாமே சிறப்பாக செய்யக்கூடியது. பல ஆண்டாக மஞ்சு விரட்டு இது நடந்தாங்க. இப்போ இதுக்கு கட்டுமாடு இது நடத்துது, சிறப்பாக இருக்கும்.
இன்னைக்கு ரேக்லா எத்தனை செட்டுனா, இன்னைக்கு எந்த தினத்துக்காக நடக்குது, எந்த கோவிலுக்காக நடக்குது?
நம்ம கோகுல யாதவர் சமுதாயத்தை முன்னிட்டு இங்கே வந்து கிருஷ்ண ஜெயந்தி, முக்கியமாக கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப சிறப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் நடக்கும். அதனால் அதை முன்னிட்டு இன்றைக்கி ரேக்லா ரெண்டு ரேஸாக ரெண்டு பிரிவாக நடக்குது. ஒன்று பெரிய மாடு, பெரிய மாடு முடிஞ்சிருச்சு. இப்போ சின்ன மாடு நடக்க போகுது.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு போட்டி? எப்படி இருக்கு?
சிறப்பாக இருந்துச்சு. ஆனால் கணேசன் இங்கே சிவகங்கை மாவட்டத்தை தடை போட்டாங்க. ஆனால் சிறப்பாக இருந்துச்சு. இப்போ 8 பந்தயம் இருந்தாலும் கிருஷ்ண ஜெயந்தி விழா மட்டும் 8 பந்தயம் இருந்தாலும் இங்கே வந்து கோட்டையூர் கணேசன் ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனால் சிவகங்கை மாவட்டத்தை ரொம்ப தடை போட்டாங்க. தடை போட்டிருந்தாலும் ஆனால் 11 மாடு வந்து பெரிய லெவலில் தான் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு.
ஆமா, பெரிய மாடுல 11, 8 பந்தயத்துல.
ஆமாம், அடுத்து சின்ன செட்டு இருக்குது.
ஓகே, சோ ஓட்டுன எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க? எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க. எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க.
எல்லாருமே சிறப்பாக ஓட்டினாங்க, ரொம்ப அருமையாக ஓட்டினாங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க எந்த ஊரு?
நாங்கள் சாலை கிராமம்.
ஏய், சாலை கிராமத்துல இன்னைக்கு வடமஞ்சு வரட்டு பக்கத்து ஊரு வலசக்காடுல ரேக்லா பக்கம் வந்திருக்கீங்களா? உங்களுக்கு ரேக்லாலாம் எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு என்னவெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எதனால இந்த விளையாட்டு பிடிக்கும்? ஜல்லிக்கட்டு ரேக்லா பார்க்கும்போது எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அது பயங்கரமா இருக்கும். ரேஸு போட்டி போட்டு நடக்கும், அது நல்லா இருக்கும்.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
காலெல்லாம் எப்படி ஓடுது? எப்படி ஓடுச்சு காலெல்லாம்? காலை எப்படி ஓடுச்சு?
காலை வந்து விரட்டிக்கிட்டு ஓடுச்சு.
நல்லா இருந்துச்சா? I love you rekla சொல்லு.
சொல்லு. I love you rekla.